ஏன் தாரேன் ஏன் தரலங்கிறத நான் சொல்றேன். அதுவரை அவையில அமர்ந்து அதை கேளுங்க அப்படிங்க. அதை கேட்க மாட்டோம், நாங்க பேசணும் முதல்ல அப்படின்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அவையில இவங்க கலந்து கொண்டு இதுல ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொடுத்தாலே பேச அவங்க தயார் இல்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
அவங்க ஒரு நோக்கத்தோட வெளிநடப்பு செய்யணும் அப்படின்ட்டு சொல்லி நான் பத்திரிகைகள்ல தான் பார்க்கிறேன். ஒரு நாள் கவர்னரை பார்க்காங்க, இன்னைக்கு பிரதமரை பார்க்கலாம், ஜனாதிபதியை பார்க்கலாம், அது அவங்க விருப்பம், அவங்களுடைய உரிமை, அது போட்டு வரட்டு. நான் நேற்று ஒரு ரூலிங் கொடுக்கும்போது சொன்னேன், ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் ஒத்திவைப்பு தீர்மானம் எப்படி எடுக்கணும், எப்படி கொடுக்க வேண்டும் சொன்னேன். ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுக்கணும்னா முதல்ல எழுதி தந்திருக்கணும்னு சொன்னேன். அதை இன்னைக்கு எழுதி தந்திருக்காங்க. இன்னைக்கு தான். நேற்று சபாநாயகர் சொல்லும்போது இதை நீங்க எழுதியே தரலையே, நீங்க முதலமைச்சராக இருக்கவங்களுக்கு உங்களுக்கு யாருமே தகவல் சொல்லலையா, இந்த விதிகளை பார்க்கலையா, எப்படி நீங்க இதெல்லாம் ஒரு விதி 56 கீழ் ஒத்திவைப்பு தீர்மானத்துக்கு என்கிட்ட எழுதி தராமலே பேசக்கு வந்து நிக்கிறீங்களே நியாயமானு சொன்னதுக்கு அப்புறம் நான் எழுதி தந்திருக்காங்க. அந்த விதி என்ன சொல்லுதுன்னா 56 ஒத்திவைப்பு தீர்மானம் அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயோ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலோ அவை கூடுவதற்கு முன்னால் அதை கொண்டு சட்டப்பேரவை தலையிட்ட கொடுக்கணும். அதுபோல இன்னைக்கு எதிர்கட்சி கொறடா அவர்கள் வேலுமணி அவர்கள் என்கிட்ட கொண்டு தந்துட்டாங்க. அதை எடுக்கதும் எடுக்காததும் நம்முடைய பேரவைத் தலைவருடைய விருப்பம். அன்றைய நிகழ்வுகளை பார்ப்பாங்க, இன்னைக்கு என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் இருக்கு, இதனை எடுத்துக்கிடலாமா அப்படிங்கிறத ஆய்வு செய்து ஒரு பதில் சொல்லணும்னு எடுத்துக்கிட்டேன் அல்லது எடுக்கல. இந்த ரெண்டுக்கும் எடுத்ததுக்கு அப்படின்னு சொன்னா எடுத்து எந்த நேரத்துல எடுத்துக்கிட்டேன்னு சொல்லணும். இல்ல எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்னு நான் அந்த அவையிலேயே என்ன செய்யணும் சொல்லணும். அதுக்கு அவங்க வந்திருக்காங்க, ஏற்கனவே இன்னைக்கு அவையில வந்திருக்காங்க, நீங்க கொடுத்திருக்கீங்க, உட்காருங்க, நான் சொல்றேன். நீங்க விதி 56 கீழ் ஒத்திவைப்பு தீர்மானத்தை தந்துட்டீங்க, நான் படிச்சு பார்த்துட்டேன். நான் அது தாரனா தரலையாங்கிறத நான் சொல்றேன். ஏன் தாரேன் ஏன் தரலங்கிறத நான் சொல்றேன். அதுவரை அவையில அமர்ந்து அதை கேளுங்க அப்படிங்க. அதை கேட்க மாட்டோம், நாங்க பேசணும் முதல்ல அப்படின்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அவையில இவங்க கலந்து கொண்டு இதுல ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொடுத்தாலே பேச அவங்க தயார் இல்லை. அவங்க ஒரு நோக்கத்தோட வெளிநடப்பு செய்யணும் அப்படின்ட்டு சொல்லி நான் பத்திரிகைகள்ல தான் பார்க்கிறேன். ஒரு நாள் கவர்னரை பார்க்காங்க, இன்னைக்கு பிரதமரை பார்க்கலாம், ஜனாதிபதியை பார்க்கலாம், அது அவங்க விருப்பம், அவங்களுடைய உரிமை, அது போட்டு வரட்டு. ஆனால் இந்த அவையில வந்து தொடர்ந்து இது செய்வது நியாயமா? ஒரு விதிப்படி ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்திருக்காங்க, நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்டேன் எடுக்கலங்கிறத நான் பதில் சொல்றேன், அதுவரை இருங்கங்களுக்கும் இருக்கல. அப்ப ஒத்திவைப்பு தீர்மானத்தை தந்துட்டு அதை நான் இப்ப எடுத்தாலுமே பேச அவங்க தயார் இல்லை. அவங்க விதி 56ல ஒத்திவைப்பு தீர்மானம் தந்திருக்காங்க. விதி 65(4) தெளிவா சொல்லுது, ஒரு பொருள் குறித்து ஒத்திவைப்பு தீர்மானமோ கவன ஈர்ப்பு தீர்மானமோ இந்த அவையில கொண்டு வந்து உறுப்பினர்கள் அதை விவாதித்து மாண்புமிகு முதலமைச்சரோ அல்லது மற்ற அமைச்சர்கள் யாராவது பதில் சொல்லிய பிறகு அந்த கூட்டத்தொடர் முழுவதும் அந்த பொருள் குறித்து எடுப்பதற்கு விதியில இடமே கிடையாது, எடுக்கவே கிடையாது. அதான சபை மரபு, இதான சபை விதிகள். அப்ப அந்த விதிக்கு விதிப்படியும் நடைபெறுவது கிடையாது, அவங்க வந்து நடவடிக்கைகள் இல்லை, மரபுப்படியும் நடவடிக்கைகள் இல்லை. இந்த சபையினுடைய மாண்பை குலைக்க வேண்டும் என்ற ஒத்த நோக்கம், ஏதோ வெளியே சென்று பத்திரிகையாளர்களை சந்தித்து எங்களை பேச அனுமதிக்கவில்லை என்ற ஒரே காரணத்தை தினம் சொல்றாங்க. இந்த அவையில இருக்கவங்களும் சரி, பத்திரிகையாளர்களும் சரி, முதல் நாள் முதல் இந்த அவையில அவங்கள பேச ஒருபோதும் நம்ம அனுமதி மறுக்கல, தேவையான நேரத்துல உங்களை பேச விடுதோம் அப்படிங்கும். முதல் ஒரு மணி நேரம் கேள்வி பதில் நேரம். அப்போதுதான் நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர்கள் கொடுத்த கேள்விகளுக்கு, அதுவும் குறிப்பா ஆளுங்கட்சி எதிர்கட்சி இரண்டு உறுப்பினர்களும் அவங்களுடைய தொகுதி பிரச்சனையை கொண்டு வருவாங்க. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் கூட கூட அரை மணி நேரம் அதுக்கு வேணாம் கொடுங்க. எல்லோரும் அதுல துணை கேள்வி கேட்கிறாங்க. லைவா அது போறதுனால அவங்க விரும்புதாங்க, கொடுங்க அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையோட சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த அளவுக்கு ஜனநாயக ரீதியில ஒரு அவை நடக்கும்போது வேண்டுமென்றே இந்த அவை நடவடிக்கைகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற நோக்கத்திற்காக இது போன்ற செயலில் தொடர்ந்து ஈடுபடுவது வேதனையாக இருக்கின்றது. தொடர்ந்து இதுபோல் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், மற்ற உறுப்பினர்கள் இந்த அவை நடவடிக்கையில் ஈடுபட்டு மக்கள் பிரச்சனைக்கு மக்களுக்காக எப்படி வாதாட முடியும் என்பதை இந்த அவைதான் நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். ஆகவே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.